Hi guys, வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்றைக்கி என்னுடைய நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது, ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து பார்த்தோன்னா ஸோ ஃபாரஸ்ட்டுக்கான எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ண போறோம்னு சொல்லி நோட்டிஃபிகேஷன் போட்டிருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக டிவைட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இப்போ டென்த்து டுவெல்த்து படிச்சிருந்தா ஒரு போஸ்டிங்கும், டிகிரி படிச்சிருந்தா ஒரு போஸ்டிங் கொடுத்துருப்பாங்க. சும்மா டென்த்து டுவெல்த்து டிகிரி எல்லா ஸ்டாண்டர்டும் சேர்த்தா பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருக்கும் சிலபஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சேம் தான். சிக்ஸ்த் டு டென்த் வரைக்கும் படிக்கிற மாதிரி, சிக்ஸ்த் டு ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாம்ஸுமே என்ன பண்ண போகிறோம், ப்ளஸ் டூ வரைக்கும் தான் படிக்க போகிறோம். எஸ்ஐக்கு என்ன சிலபஸோ அதே சிலபஸ் மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஸோ பிசிக்கான சிலபஸ் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்சருக்கான சிலபஸாக இருக்க போது, சரியா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான். ஸோ ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, சார் நான் வந்து அணிந்த காக்கி சட்டை தான் அணியும் யோசிச்சுட்டு இருந்தேன், அன்பார்ச்சுனேட்லி பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் பண்ண முடியாது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஹைட்டு ஒரு சென்டிமீட்டர் நான் கம்மியாக இருக்கேன் அப்படின்னு யோசிச்சு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு அரிய மகத்தான வாய்ப்பு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நோட்டிஃபிகேஷன் போட்டாங்க ஃபாரஸ்ட் எக்ஸாம்ஸ் எப்போ எப்போன்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வரும்னு எதிர்பார்த்தோம், மிஸ் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டேட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ராக்சிமேட்டாக என்ன பண்ண போகுதுன்னா ஜூன் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்சர் மற்றும் கார்டுக்கான எக்ஸாம்ஸும், ஸோ ஆகஸ்ட் மாதம் பார்த்தோன்னாக்கா ஃபாரஸ்ட்டுக்கான அந்த ரேஞ்சருக்கான எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ண போறோம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ வேக்கண்ட் கண்டிப்பாக அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது, சரியா? ஸோ நல்லா படிங்க, இது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, சரியா? ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா ஃபாரஸ்ட்டுக்கான ஆன்லைன் கிளாஸ் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா eight one triple two triple nine seven one so எந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம், சரியா? இல்லைங்க சார், இப்போ நேரில் வந்து பார்க்க முடியல சார், ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலை சரியில்லை, அதனால் நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன், ஆனால் நிறைய டைம் எடுத்து படிக்கணும் ஆசை இருக்குது சார் அப்படின்னு யோசிச்சுனாக்கா, ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தே கூட படிக்கலாம். ஸோ உங்களுக்கும் ஒரு அரிய மகத்தான வாய்ப்பு. ஸோ ஆஃப்லைன் கிளாஸில் என்ன மாதிரி கிளாஸஸ் இருக்குதோ சேம் தான் உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸஸ்லையும் கிளாஸ் அவைலபிளாக இருக்கும். ஸோ லைவ் கிளாஸில் தான் உங்களுக்கு மீட் பண்ண போகிறோம், சரியா? ஆன்லைன் கிளாஸ் ப்ரைஸ் ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். இது பெரிய அமௌண்ட் கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு வேலைக்கு வாங்க போகிறோம் அப்படின்னு யோசிக்கும் போது, சரியா, இந்த அமௌண்ட்டை பார்க்காத, நீ போய் சேர இலக்கை பாரு, உன் இலக்கை நோக்கி பிடிக்க வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இது பெரிய அமௌண்ட்டாக உங்களுக்கு தெரிய போகிறது இல்லை, சரியா? ஜஸ்ட் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா eight one triple two triple nine seven one இந்த நம்பருக்கு கூகுள் பே அல்லது ஃபோன்பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதே நம்பருக்கு சென்ட் பண்ணிட்டீங்கன்ற பட்சத்தில் ஸோ உங்களுக்கான லைவ் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஸோ வாரத்துக்கான ஷெடியூல் வந்து கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஷெடியூலுமே கொடுத்துருவோம். ஸோ என்ன நடத்த போகிறாங்க, இந்த வாரத்தில் உங்க என்ன கிளாஸ் அவைலபிளாக இருக்கும், ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி டெஸ்ட் கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரி ஸோ ஏ டு இசட் பிளானோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா eight one triple two triple nine seven one so இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். சரியா? ஸோ இப்போ திரும்ப ரீகால் பண்ணுறேன். ஒருவேளை ஹைட்டு கம்மியாக இருக்கேன் சார், என்னால் ஃபிசிக்கல் பண்ண முடியல, ஏதோ சுச்சுவேஷனால மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு யோசி எல்லாருக்குமே பார்த்தோன்னா இது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ எல்லாமே போட்டி போட ரெடியாக இருக்காங்க. சார் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு யோசிக்காத நோட்டிஃபிகேஷன் விட்டாச்சு. ஸோ இப்போ இருந்தே நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த அச்சீவ்மெண்ட்டை ஃபில்ஃபில் பண்ண முடியும். அதுக்கு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ பெரிய அமௌண்ட் கிடையாது, ஜஸ்ட் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் தான். ஸோ நீங்கள் இதை பே பண்ணிட்டு ஆன்லைன் கிளாஸை ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக பிடிஎஃப் மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவோம். ஸோ டெஸ்ட் பேஜஸ்மே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட தேர்வுகள் வந்து கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ என்ன பண்ணுங்க, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு full test, slip test, so ideas எப்படி படிக்கணும், ஸோ எந்த மாதிரி எக்ஸாம்ஸ் இருக்கணும், ஸோ என்னென்ன பேட்டர்ன் ஃபாலோ பண்ணணும் மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டே இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கும். ஸோ இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஜஸ்ட் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் தான். சரியா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் eight one triple two triple nine seven one இந்த நம்பருக்கு கூகுள் பே அல்லது ஃபோன்பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதே நம்பருக்கு பண்ணிடுங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ ஒன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ ஒன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் என்ன பண்ணுவது, ஸோ லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் வரும். ஒருவேளை லைவ்ல மிஸ் பண்ணிட்டேன் சார் அப்படின்னு யோசித்தீங்கன்னாக்கா மறுநாள் என்ன பண்ணுவோம், உங்களுக்கு வந்து வீடியோவாக கன்வெர்ட் ஆகிடும். நீங்கள் போயிட்டு எப்போனா அந்த லிங்கை கிளிக் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், ஸோ தாராளமாக பார்த்துக்கலாம். ஸோ இது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் ஃபாரஸ்டே கனெக்ட் பண்ணல. இதுக்கப்புறம் எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஃபாரஸ்ட் எக்ஸாம் விடுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்வில் மென்மேலும் முன்னேற Vetri Thamizhan I P S Academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.